Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 6 பச்சை மிளகா தான். அடுப்பில் கடாய் வச்சதும் கடாய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பும் வெந்தயமும் போட்டுக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொன்னிறமாக கலர் மாறினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் கலர் மாறினதுமே பச்சை மிளகாயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக அது எப்போ குழம்புல போடணும்னு நான் சொல்கிறேன், கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். பச்சை மிளகாய் எடுத்ததுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டதுக்கப்புறம் ஒரு 3 சின்ன வெள்ளைப்பூடு எடுத்து நல்லா நச்சு போட்டுக்கலாம். ஏன்னா வெள்ளைப்பூடு வாசனை மாறினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்தா 2 பெரிய தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம்ல, அதனால் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு மூடிட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிரும். அந்த டைமில் நமக்கு தேவையான அளவு ஒரு புளி ஊற வச்சுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி நல்லாவே வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் மீன் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். பட் மாங்காய் நான் யூஸ் பண்ணலை, முருங்கைக்காய் தான் மேக்ஸிமம் நாங்கள் மீன் குழம்புல போடுவோம். ஒரு சில பேர் மீன் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் முருங்கைக்காய் போடுவாங்க. அப்படி போட்டால் அது வேகமாக வேகாது, மசாலாவும் சாராது. நான் முருங்கைக்காய் வதக்கும் போதே போட்டுவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே போட்டுருவேன். அந்த டைமில் நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம புளி ஊற வச்சுட்டோம்ல, அதை நல்லா புளியை கரைச்சி தண்ணி மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அதில் 3 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம்.
புளியை நல்லா கரைச்சி பேஸ்டில் என்ன பண்ணுறோம்னா மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன்
நம்ம வந்து குழம்புல தண்ணி ஊற்றி அதில் போட்டு கலக்குவோம். பட் அப்படி பண்ணுறத விட நம்ம புளி தண்ணியில் மசாலாலாம் நல்லா கலக்கிட்டு ஊற்றினா மீன் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். தண்ணி நல்லா மிளகாத்தூள் போட்டு புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி முருங்கைக்காய் போட்டு குழம்பு நல்லா வதக்கி வச்சுட்டோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் முருங்கைக்காவே நல்லா பச்சை கலர் மாறி இருக்கும். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியவும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மீன் போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் போடும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் நல்லா கொதித்து ஓரளவு வற்றி வந்திருக்கும்.
கொஞ்ச நேரம் ஆச்சு.
அதுக்கப்புறம் தான் நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா வதக்கி தனியாக எடுத்து வச்சோம்ல, அந்த பச்சை மிளகாயை இதில் போடணும். இது வந்து பச்சை மிளகா குழையாமலும் இருக்கும். இன்னொன்று வந்து அந்த பச்சை மிளகா ஸ்மெல்லும் ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அத்தை வைக்கிற மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்.
புளி வைக்கிறோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு
அத்தை தான் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லியே கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் எடுத்து உண்மையாகவே நீங்கள் நார்மலாக வைக்கிற மீன் குழம்பை விட நீங்கள் இந்த டைம் இப்படி ட்ரை பண்ணி பார்த்தா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தெரியும் நல்லா எண்ணெய்
ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டாலே எண்ணெய்லாம் திரண்டு வந்துடும். எண்ணெய்லாம் திரண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம நறுக்கி வச்ச மீனை போடணும். நம்ம மீன் போடும்போதே கும்மலாக போடாமல் தனித்தனியாக அலக்கலக்காக தான் போடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வெந்துருச்சான்னு பார்க்க ஈஸியாகவும் இருக்கும், மீன் உடையாமலும் இருக்கும். நாங்கள் இந்த டைம் சங்கரா மீன் தான் வாங்கியிருந்தோம். இந்த டைப்பில் எந்த மீன் குழம்பு வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் நார்மலாக வைக்கிற மீன் குழம்ப விட இந்த டைப்பில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மீன் போடுறதுக்கு முன்னாடியே புளி தண்ணியில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் அதோட உப்பெல்லாம் மீனில் போய் நல்லா சாரும். நமக்கும் சாப்பிடும்போது மீன் குழம்பு கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சாலே போதும். சங்கரா மீன் மேக்ஸிமம் வேகமாகவே வெந்துடும். லாஸ்ட்டாக எண்ணெய்லாம் திரண்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சாலே போதும். மணமணக்கும் மீன் குழம்பு தயார். இந்த மீன் குழம்போட ஃபுல் ரெசிபி என்னோடய ஹஸ்பண்ட் தான். பாப்பா மீன் குழம்பு சூப்பராக வைப்பாங்க. ஃபைனலாக நம்மளோட மணமணக்கும் மீன் குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.